Hi everybody. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். அப்பா அம்மா பொண்டாட்டி புள்ளைக்கு சோறு போடாத விஜய் அண்ணனுக்கு எங்கள் ஓட்டு கிடையாது. விஜய் ரசிகர் ரசிகைகளின் அதிரடி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. உங்களுக்கு தெரியும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி லியோ ஆடியோ லான்ச்சில் நம்ம விஜய் அண்ணன் எப்படி பேசிட்டு ரவுண்ட் அடிச்சாரு உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அவரு லெஜண்டுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அவர் ஏதோ எப்போதும் அவர் குட்டி கதை சொல்றத சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். அவர் யாருக்கோ என்னமோ சொல்லிட்டு போறாரு. நீங்க எதுவும் தப்பு செய்யல, அப்ப நீங்க பாட்டு போயிட்டு இருக்க வேண்டானே. அதாவது தப்பு செஞ்சதோடு தான் உங்களுக்கு உறுத்தி இருக்கு. அதனாலதான் எங்களை தான் காக்கான்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கா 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 கான்னு கத்திட்டு கிடந்தீங்க. அவரும் சொன்னாரு, நான் உங்களெல்லாம் சொல்லலப்பா, அப்படியே நான் விஜய் அவர்களை அப்படி சொன்னேன்னா எனக்கு தான் அது அசிங்கம். ஆனா விஜய் அவர்கள் அப்படி பண்ணாலும் அவருக்கு தான் அசிங்கம். அதனால நான் யாரையுமே தப்பா பேச மாட்டேன். எனக்கு என்ன மனசுல தோணுதோ அதை நான் குட்டி கதையா சொல்லுவேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சொல்லிட்டு போயிருந்தார். ஆனா அதை புடிச்சுக்கிட்டு இவங்க வாழ் வாழ் வாழ்ன்னு கத்திட்டு இருந்தாங்க. எங்களை தான் சொல்லிட்டாங்க, நான் தான் காக்கா அப்படின்னு. இப்போ காக்கான்னு சொன்னா கத்துறாங்க. இவங்களே சொல்றாங்க நாங்க தான் காக்கான்னு. காக்கான்னு சொன்னா திருப்பி அவங்களே கத்துறாங்க. சரி, எது எப்படியோ இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் யார் மனதையும் புண்படுத்த மாட்டார். யார் அவரை தப்பா பேசினாலும் கண்டுக்க மாட்டார். ஆண்டவன் இருக்கான் அப்படின்னு போய்கிட்டே இருப்பார். ஆனா இவங்க பண்ண அட்டுழியமா அவரை பண்ணாத ட்ரோல் கிடையாது, அவரை படுத்தாத இம்சை கிடையாது. அவ்வளோ அசிங்க அசிங்கமா ட்ரோல் பண்ணாங்க. யாரு? இந்த விஜய் அண்ணனுடைய ரசிகர்கள். ஆனா விஜய் அண்ணன் என்ன சொன்னாரு? நீங்க பூந்து விளையாடுங்கப்பா அப்படின்னு என்கரேஜ் பண்ணாரு. நீங்க விட்டு கொடுக்காதீங்க, நீங்க எடுத்து கேளுங்க, சமூக வலைதளங்கள்ல சண்டை போடுங்க அப்படின்னு இன்னைக்கு என்கரேஜ் பண்ணார் இவர். இன்னைக்கு நாங்க உண்மையை வந்து சொல்ல வந்தா உங்களுக்கு குடையுது இல்ல? இப்போ விஜய் ரசிகர்களே என்ன சொல்றாங்கன்னா, அப்பா அம்மா சோறு போடாம அவங்க மேல கேஸை போட்டு அவங்கள வாட்டி வதைத்தாரு. அது மட்டும் இல்ல, பெத்த பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கும் சோறு போடாம ஊட்ட விட்டு திருத்தி விட்டாரு. இவருக்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க விஜய் ரசிகர்கள். அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பெண்கள் மத்தியில என்ன சொல்றாங்க அப்படின்றத, இது பெரிய வீடியோ, அந்த பெரிய வீடியோ நம்ம போட முடியாது, ஏன்னா இது வேற ஒரு தொலைக்காட்சியிலேருந்து வந்தது. அதனால ஒரு சின்ன வீடியோ கிளிப் உங்களுக்காக.
நான் விஜய் ஃபேன் தான், பட் ஓட்டெல்லாம் பண்ண மாட்டேன்.
டவுட் தான்.
கேட்டீங்களா நண்பர்களே? இளம் பெண்கள் மத்தியில ஓட்டு போட மாட்டாங்க, சில பேர் டவுட்டு தான் அப்படின்னு சொல்றாங்க. யாரும் போடுவேன் ஓட்டு போடுவேன்னு தில்லா சொல்லலை. ஏன் அப்படின்னாக்கா என்ன டவுட் அவங்களுக்கு? ஆமாங்க, உண்மையான டவுட்டு தான். அப்பா அம்மாவுக்கே சோறு போடாம திருத்தி அடிச்ச விஜய் அண்ணன், பொண்டாட்டி பிள்ளைக்கு சோறு போடாம திருத்தி அடிச்ச விஜய் அண்ணன் தமிழ்நாட்டு மக்களை மட்டும் எப்பப்பா எப்படிப்பா காப்பாத்துவாரு அப்படின்னு அவங்க டவுட் படுறது உண்மைதாங்க. அடுத்ததா இளைஞர்கள் என்ன சொல்றாங்க? இவரும் வந்து விஜய் ரசிகர் தான்.
நான் தளபதி ரசிகன் தான், மாத்தி இது இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதுக்காக ஓட் பண்ணுவேனான்னு கேட்டா இல்ல ப்ரோ.
ஏம்பா நான் தளபதி ரசிகன் தான்ப்பா, அவர் படத்தை மட்டும்தான் பார்ப்பேன், ஆள் எப்படின்னு எனக்கு தெரியும், அதனால அவர் என்ன பண்றாரு பார்ப்போம். ஆனா ஓட்டு பண்ணுவீங்களான்னு கேட்டா இல்லப்பா அதெல்லாம் டவுட்டு தான்ப்பா, அவருக்கும் டவுட்டு தான். சரி, ஏன் டவுட்டு? விஜய் அண்ணாவை பத்தி எல்லாருக்கும் தெரியும். பெத்த அப்பா அம்மாவுக்கும் உண்மையா இல்லை, கட்டின பொண்டாட்டிக்கும் உண்மையா இல்லை, பெத்த பிள்ளைங்களுக்கும் உண்மையா இல்லை. ஏன் சீமான் அண்ணன் கிட்ட போனாரு உதவி கேட்க, அங்கேயும் உண்மையா இல்லை. ஏன் தலைவர் தான் குரு, தலைவர் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு. ஆனா ரஜினி என்ன பண்ணாரு? ரவுண்ட் அடிச்சாரு லியோ ஆடியோ லான்ச்ல. ஓகேங்களா? அதனால இவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இவர் கூட போறவங்க எப்படியாப்பட்ட ஆட்கள் தெரியுமா? இதை நினைச்சிருக்க பாருங்க, ராம்குமார் அவர்கள். இவர் என்ன ட்வீட் போட்டுக்கிறார் பாத்தீங்கன்னா, பாவங்க விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவு உதவி பண்ணாருன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். இன்னைக்கு வரைக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. ஏன் அவருடைய சமாதிக்கு போறவங்க இன்னைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அன்னதானம். அப்படி அற்புத அதிசயங்களை பண்ணிட்டு இருக்காரு. இறந்தும் கூட மக்களுக்கு அன்னதானம் வழங்கிட்டு இருக்காரு. இந்த மனிதரை எப்படி நீங்க புண்படுத்துவீங்க? அவரு தோல்விய உளுந்தூர்பேட்டையில தோத்துட்டாரு, என்ன பேச்சு பேசின அப்படின்னு சொல்லிட்டு அவரை கிண்டல் அடிச்சு, ஏன்னா விஜய வாழ வைத்த முக்கியமான பங்கு எஸ்ஏசி ரெண்டாவது விஜயகாந்த் அவர்களுக்கு. இந்த மாதிரி உதவி பண்ணவங்களுக்கு ஆப்பு வைக்கிறது தான் விஜயோட குணம். ஆமாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாபா படம் தோல்வி கிடையாது, அது டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வாங்கினாங்க அதிக விலை கொடுத்து, அது திருப்பி தலைவர் கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான். அதனால நஷ்டம்லாம் கிடையாது. ஆனா தோல்வின்னு சொல்லிட்டு கொண்டாடினாரு விஜய் அண்ணன். பார்ட்டி வச்சு எல்லாருக்கும் பீரு விஸ்கி எல்லாம். இவரு தலைவரை பார்த்து காப்பி அடிச்சு தலைவர் போல நடிச்சு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டாரு. அதுக்கப்புறம் தலைவருடைய அந்த ஸ்டைலையே ஃபாலோ பண்ணாரு, அப்படியே காப்பி அடிச்சாரு. அப்புறம் தலைவருக்கே ஆப்பு அடிச்சாரு. நான் என்னமோ விஜய் ரசிகர்கள் என்னமோ நினைச்சேன், தற்கொலை நினைச்சேன். ஆனா அவங்க விவரமா இருக்காங்கப்பா. கண்டிப்பா நான் விஜய் படத்தை வேணா பார்ப்பேன், ஆனா ஓட்டெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னு தெள்ள தெளிவா இருக்காங்க. சரி, ஓகே. இப்ப இளைஞர்கள் மத்தியில என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்டீங்க. அதுக்கப்புறம் நம்ம மக்கள், அதாவது முதியவர்கள், வயதானவர்கள், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்ப்போம்.
வந்தாருன்னா நீங்க ஓட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
நீங்க ஓட் பண்ணுவீங்களா சார் அவர்?
டெஃபினட்டா மாட்டான்.
அது பெரிய வீடியோங்க. ஒரு ஆளு கூட விஜய் அண்ணனுக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லலை. ஏன்னா அவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவரு உதவி செய்யாட்டாலும் பரவாயில்ல, உபத்திரம் செய்யக்கூடாது அப்படின்றத என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறேன். இவங்க உதவி செய்யறன்ற பேர்ல என்னென்ன கொடுமைலாம் பண்ணாங்க தெரியுங்களா? சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு 4 பேரை கூட்டின்னு வந்து அதை போட்டோ ஷூட் பண்ணி அதை விஜய் போட்டோ வச்சு அப்படி காட்டிட்டு போனாங்க. அது எவ்வளோ ஒரு அருவருப்பான ஒரு விஷயம் தெரியுங்களா? இவர் தான் சோறு போடுறாரு, அது செட்டப் தான் அது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களை, உண்மையாலும் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்க உதவி பண்ணல, 4 பேரை அவங்க செட் பண்ணி மேசையில உட்காந்து பேசுறாங்க. அந்த போட்டோஸும் வந்துருந்துச்சு. அந்த 4 பேர் மட்டும், அந்த 4 பேருக்கு மட்டும் அந்த கொஞ்சம் சாமானை கொடுத்து போட்டோ எடுத்து நாங்க உதவி பண்றோம். அப்புறம் நம்ம புஸ்ஸி ஆனந்த் சார் அவர் என்ன பண்ணாரு, உதவி பண்றேன் அப்படின்னு அந்த வெள்ளை பெருக்கெடுத்த இடத்துல அங்க ரோட்டு ஓரமா கடந்த குப்பையெல்லாம் வாரி ரோட்லயே போட்டார். அதான் நான் என்ன சொல்றேன்னா, உதவி செய்யறன்ற பேர்ல உபத்திரம் செய்யாது. அப்பா அம்மாவுக்கு சோறு போடாம அவங்க மேல கேஸ போட்டாரு. அவங்க இவருக்கு ஓட்ட போடுவாங்களா போட மாட்டாங்களா அது பெரிய கேள்விக்குறிதான். சரி, பெத்த கடமைக்கு அவங்களுடைய இஷ்டம் அது. அதுக்கப்புறம் பொண்டாட்டி பிள்ளைங்க இவங்களாவது ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு பார்த்தா இது பெரிய கொஸ்டின் மார்க் ஆயிடுச்சு. என்னன்னா இவங்களுக்கு ஓட்டே கிடையாதாம்பா. இவர் விரட்டி விட்டாருல்ல, அவங்க எல்லாரும் போயிட்டு அங்க யூகேலயே செட்டில் ஆயிட்டாங்களாம். அவங்களுக்கு ரேஷன் கார்டு கீஷன் கார்டு எல்லாம் அங்கதான் இருக்குது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அப்போ பெத்த அப்பா அம்மா ஓட்டும் இல்ல, கட்டின பொண்டாட்டி ஓட்டும் இல்ல, பிள்ளைங்க ஓட்டும் இல்ல, இப்போ ரசிகர் ஓட்டும் இல்ல. அப்புறம் யாருக்கையா ஓட்டு போடுவாங்க உனக்கு சொல்லுங்க? வேற யாரையா? இதுல போய் வடை சுட முடியாது ஐயா விஜய் அண்ணா, இதுல வடை சுட முடியாது. நீங்க சினிமாவில வடை சுட்டீங்க, 10,000 கோடி, 20,000 கோடி, 30,000 கோடி. இங்க போயிட்டு அந்த கோடியெல்லாம் வச்சீங்கன்னா ஆட்சி பண்ண முடியாது அண்ணா. அண்ணா சினிமாவுல உச்சம் உச்சம்னு சொல்றாரு, அவரு வடை சுட்டதுதான் உச்சம், அது ஊச அடிச்சதுதான் மிச்சம். பெத்த அப்பா அம்மா ஓட்டு இல்ல, பொண்டாட்டி பிள்ளைங்க ஓட்டு இல்ல, வேற யாரையா உங்களுக்கு ஓட்டு போட போறா? சத்தியமா சொல்றேன், சோத்துல உப்பு போட்டு துன்ற ஒரு ஒரு ரஜினி ரசிகரும் கண்டிப்பா விஜய் அண்ணனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அஜித் ரசிகர்கள் கண்டிப்பா சொல்லவே தேவையில்ல, அவங்க போட மாட்டாங்க. மற்ற நடிகருடைய ரசிகர்கள்ட்ட யாருக்கிட்ட இவங்க வம்பு இழுக்கல சொல்ல, எல்லா ரசிகர்கிட்டையும் வம்பு இழுத்த. எப்படியெல்லாம் தலைவரை கிண்டல் பண்ணீங்க, எப்படியெல்லாம் ட்ரோல் பண்ணீங்க, காலம் பேசாது பதில் சொல்லும். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, விஜய் அண்ணா ரசிகர்களே ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றாங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.